வணக்கம், என்னுடைய பேர் எம் காசிமாயன். சட்டம் மற்றும் சமூக ஆர்வலராக கடந்த 7 ஆண்டுகளாக பொதுப்பணிகளை செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய நண்பர் முருகேசன் மற்றும் காளி சொன்ன மேற்கொண்ட தகவல் அனைத்துமே உண்மைதான். கிட்டத்தட்ட 3000 RTI மனுக்களை வந்து தகவல் முறை சட்ட மனுக்களை வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன். பல்வேறு ஊழல்களை அம்பலப்படுத்தியிருக்கேன். மேலும் இது போன்ற பல்வேறு ஊழல்களை அம்பலப்படுத்துவதற்கு உறுதுணையாக இருப்பதற்கு நண்பருடைய உதவிகளும் நல்லாதரவும் தேவைப்படுகிறது. நம்ம எல்லாம் இணைந்து ஒருங்கிணைப்பாக செயல்படும் பட்சத்தில் பல்வேறு ஊழல்களை அம்பலப்படுத்தலாம். கடந்த ஒரு வருட காலங்களாக என்னோடய குடும்ப சூழ்நிலை இல்லாமல் பொது வாழ்க்கையில் ஈடுபட முடியாத சூழ்நிலை நான் இப்போ சிரமப்பட்டுட்டு இருக்கேன். அதனால் தங்களால் முடிஞ்ச நல்ல உதவிகளை செஞ்சு என்னை ஊக்குவிக்கவும், இந்த பொது சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்ச நல்ல உதவிகளை செய்வதற்கு தொடர்ந்து நல்ல ஆதரவு தருமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த சமுதாயத்தில் ஒரு பொதுநல விஷயம் செய்ய வர்றோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு கடமை பொறுப்பு இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து இந்த சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு என் போன்ற நபர்கள் இங்கே எண்ணற்ற பேர் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் அதை முழுமையாக செய்ய முடியாத அளவுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன், ஃபேமிலி பேக்ரவுண்ட் பிரச்சனைகள் வந்து நிறைய வந்தது. ரீசெண்டாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி நிறைய விஷயங்களில் RTI முன்னெடுத்த திரு காசிமாயன். அந்த காசிமாயனை குறித்து நம்ம சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆரம்பத்துலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா அத்திவரதர் கோயில் 40 வருஷத்துக்கு ஒரு முறை அத்திவரதர் வெளியில் வருவார். அந்த இன்ஸ்டன்ட்ல எல்லாம் பெரிய லெவலில் காசி ஊழலை கண்டுபிடிச்சாப்புல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் கிட்டத்தட்ட வந்து போலி ஆட்கள் உள்ள வேலைக்கு சேர்ந்த விஷயம், டாஸ்மார்க் ஊழல். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்கார் ஹெல்மெட்டு போனதை ஹெல்மெட்டை போட்டு போகும்போது அந்த போலீஸ்கார் வந்து காசியை மிரட்டும் போது அது சம்பவமாக அவர் மீதே வந்து வழக்கு போட வச்சது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து இந்த குடிநீர் வழங்குறதுல மோட்டார் வாகனத்துடைய எண்ணெய் வச்சு குடிநீர்னு சொல்லிட்டு அவங்க விநியோகம் பண்ண அதுல எல்லாம் பல கோடி ரூபா உள்ளது. இப்படி காசியை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டியான ஒரு நபர் காசி அப்படின்னு சொல்லலாம். காசி மாயன் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ சமீப காலமாக நம்ம காசியை வந்து வெளியிலே பார்க்க முடியல அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் என்னுடைய வீடியோக்குள்ள கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, என்னாச்சு அண்ணனுக்கு?
இப்ப சமீபத்துல பழனியில இருந்த தகவல் உரிமை சட்ட வகுப்புல கூட நிறைய பேர் வந்தாங்க, காசி எங்க, காசி எங்கன்னு கேட்டு
ஆமா, நம்ம காசி போட்டா போட்டு நாங்கள் அடிச்சிருந்தோம். ஆனால் அந்த கேலண்டர்ல கூட பாருங்க, பின்னாடி காசியோட போட்டா தான் போட்டிருக்கோம்.
காசியோட போட்டது பெருசாவே தெரியுது.
அப்போ நிறைய பேர் என்னன்னா ஏன் காசி வெளியில வரல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, 2019 கொரோனா இஷ்யூ வந்தப்போ அவர் வேலையில இருந்தப்போ அவர் நல்ல ஒரு ஜாப்ல தான் இருந்தார். இருக்கும்போது அந்த டயத்துல வேலை அவருக்கு போயிடுச்சு. வேலை இல்லாமல் அவர் கஷ்டப்படுற சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் கிடைக்கிற வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தார். அப்படி அதன் மத்தியிலையும் கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட ஆர்டிஐகள் பயன்படுத்தி தான் இருந்தார். இது வரைக்கும் காசி போட்ட RTI கிட்ட 3000க்கு மேலே RTI காசி பயன்படுத்திருக்காப்புல. அவருடைய வழக்கு மட்டுமே தகவல் ஆணையத்தில் நான் கம்ப்ளைண்ட் இது சாரி புகார் மனு 130க்கு மேலே கிடக்கு, இரண்டாம் மேல்முறையீடு 200க்கு மேல கிடக்கு.
இரண்டாம்.
அவ்வளவு வழக்கு இன்னைக்கு இந்த 18(1) ஃபார்மட்டை கொண்டு வந்ததுக்கே காசியோட பங்கு ஒரு முக்கியமான பங்கு அப்படி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஒரு காசி வெளியில வர முடியாத சுச்சுவேஷன்னா திடீர்னு அவங்களுடைய மனைவிக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து உடல் ரீதியாக ஏற்பட்டுருச்சு. அதனால முழுக்க முழுக்க அவர் எங்கேயுமே வெளியில போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ தற்சமயம் வந்து அவர் மாட்டிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆகவே வந்து இதை ஏன் நாங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா, முழு விஷயங்களை நாங்கள் உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நாங்கள் ஒன்று ஒரு விஷயத்தை முயற்சிக்கிறோம். என்னன்னா, ஒரு நல்ல ஒரு சமூக ஆர்வலர், ஒரு திறமையான ஒரு நபர், ஊழல்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபர், அவர் இந்த வெளி உலகத்துக்கு வர முடியாத இருக்க சுச்சுவேஷனை எங்களால் வந்து அதை பார்க்க முடியல. ஆல்ரெடி அவர் எப்படியாவது வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல பல விதத்துல நாங்களும் முயற்சி எடுத்து எங்களுக்கு தெரிந்த நட்பு வட்டத்துல எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன பொருளாதார அடிப்படையில நாங்களும் ஹெல்ப் பண்ணி அதை எப்படியாவது வெளியில கொண்டு வரணுங்கிற முயற்சியில வந்து இறங்கியிருக்கோம். கடைசி கட்டமா நாங்கள் உங்ககிட்ட வந்திருக்கோம். என்னடா வந்து இப்படி பேசுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு ஏதாவது ஒரு கஷ்ட சூழ்நிலை வந்தா கூட நான் நம்முடைய சேனல் உறவுகள்கிட்ட சொல்லுவது தான் வழக்கம். ஏன்னா கேமரா வாங்கும்போது சரி, இப்போ மொபைல் வாங்கும்போது சரி, ஏதாவது வந்து உறவுகள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் என்னால் இந்த லெவலுக்கு வர முடிஞ்சிச்சு. முருகேசன் மட்டும் தனி திறமையை வச்சு இந்த இடத்துக்கு வரல, நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த இடத்துல வந்து என்னால் ஒரு எக்யூப்மெண்ட்ஸை வச்சு என்னால் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட உருவாச்சு. அந்த மாதிரி நீங்கள் காசி இந்த உலகத்துக்கு வெளியில கொண்டு வரணும், தமிழகத்துக்கு மீண்டும் வந்து நிறைய விஷயங்களை செய்ய வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களால் முடியும். ஒரு சில சப்போர்ட்டுகள் வந்து நமக்கு நிச்சயம் தேவைப்படுது. இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறக்காக உங்கள் ஒய்ஃபை வந்து கேரளா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறார். ஆகவே பொருளாதார பிரச்சனைகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் காசியோட வந்து UPI ID number வந்து தரோம். உங்களால் என்ன முடியும், ஆல்ரெடி இவ்வளோதான் என்னால் முடியும். ஏன்னா நிறைய நம்ம சேனலில் இருக்கவங்க அன்றாட வேலை செய்யக்கூடிய உறவுகள்ங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பெரிய பெரிய பணக்காரங்களோ அப்படிலாம் கிடையாது, அன்றாட வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கு. அதனால உங்களால் என்ன ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, நாங்கள் இதை தான் பண்ணுங்க அதை தான் பண்ணுங்கன்னு யாரையும் கட்டாயப்படுத்தலை. தயவுசெய்து உறவுகள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய முக்கிய காரணம்னா வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஆல்ரெடி நீங்களும் எங்களில் ஒருத்தங்களா இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நாங்கள் மனம் திறந்து ஒரு சில விஷயங்களை நாங்கள் பேசுகிறோம். ஆகவே வந்து நீங்கள் பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க, காசியோட ஒய்ஃபு கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா காசி எங்களோட சேர்ந்து இந்த சமூகத்தில் பயணிப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆகவே வந்து இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாங்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி. நிறைய விஷயங்கள் நீங்கள் கூகுள் போயிட்டு காசிமாயன் தெரியாத நபர்கள் சொல்கிறேன், காசிமாயன் அப்படின்னு கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாவே காசி என்னென்ன பண்ணியிருக்காங்க ஃபுல் லிஸ்ட் உங்களுக்கு வந்துடும். ஆல்ரெடி நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழ்நாட்டில் இருக்காரான்னு ஆச்சரியம் கூட நீங்கள் படுவீங்க. அப்போ இப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்களுக்கு நிச்சயமாக நாம் கை கொடுத்து உதவ வேண்டிய கட்டாயம் நமக்கு பொறுப்பு எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். கூடுதலாக நீங்கள் ஏதாவது கருத்து சொல்லுங்க சார்.
இப்போ காசிமாயன் சொல்லி சகோதரர் வந்து சொன்னதுல வந்து மேலோட்டமாக சகோதரர் சொல்லிட்டாங்க என்னென்ன டாபிக்ன்றதை. இந்த அத்திவரதன் சொன்னதுல வந்து வெறும் அத்திவரதன் வந்து சாதாரண இது கிடையாது. அதில் பல கோடிகள் ஊழல் நடந்திருக்குன்றதை வெளியில கொண்டு வந்தவர் அவர். அதாவது விஐபி டிக்கெட் அடிக்காத டிக்கெட்டை அடிச்சேன்னு சொல்லி அரசாங்கத்துக்கே கணக்குல வராமல் பல டிக்கெட்டுகள் வெளியிட்டு கோடி கணக்குல வந்து கண்டுபிடிச்சவர் அவர்.
கோடிக்கணக்கில் ஊழல்,
இப்போ இந்த தண்ணி லாரி, மதுரையில் நடந்த தண்ணி லாரின்னு சொல்லி பிரச்சனை சொன்னாரு.
அதெல்லாம் கோடிக்கணக்காக ஊழல்.
அதோட பின்புலத்துல பார்த்தீங்கன்னா இல்லாத தண்ணி லாரி, அதாவது டூ வீலர் நம்பரை லாரி நம்பரா போட்டு பல கோடிகள்ல மோசடி பண்ணாங்க.
ஆமா ஆமா,
அதாவது வெயில் காலங்களில் வந்து தண்ணி அந்த மூலமா அடிச்சேன்னு சொல்லி டூ வீலர் நம்பருக்கே இந்த பல கோடிகள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ண இதெல்லாம் நிறைய கண்டுபிடிச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வந்து மேலோட்டமா சொன்னதால நீங்க அதோட ஆழம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா, இல்லை அதுக்கு தான் சொல்லிட்டேன்.
சொல்ல
கூகுளில் டைப் பண்ணி நீங்க பாருங்க, யூடியூப்ல நீங்க டைப் பண்ணி காசிமாயன் டைப் பண்ணி பாத்தீங்கன்னா நிறைய
மொத்தம் ஏன்னா நம்ம வீடியோலயே நிறைய போட்டிருக்கோம், அது நம்ம சேனல்லேயே. அது இது போக இதெல்லாம் கூட பழசுன்னு விட்டுக்கிறேங்க. சமீபத்துல தமிழக முதல்வர் அவர்கள் வெளிநாடு பயணம் சென்றப்ப யார் யார் உடன் சென்றார்கள், என்னென்ன செலவு பண்ணாங்க, மொத்த போக்குவரத்து மட்டும்
ஜப்பானுக்கும் போனாரு, சவுதி அரேபியாவுக்கும் போனார். இந்த ரெண்டு பயணத்தையும்
மொத்தமா எவ்வளவு செலவானுச்சு, எத்தனை வகையான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டது, அந்த ஒப்பந்தத்தோட மொத்த மதிப்பீடு எவ்வளோ, என்னென்ன தொழில் ரீதியான செயல்பாடு நடந்தது, இது வந்து பல தகவல் வந்து வெளியிட்டு கொண்டு வந்து வெளியிட்டார் அவர். அப்படிப்பட்ட ஒரு ஆர்வலருக்கு வந்து திடீர்னு இவ்வளோ நல்ல ஒரு இதுல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு தடுமாறி ஒரு திசை திரும்பக்கூடிய ஒரு நிலை வருதுன்னா அது காரணம் வந்து குடும்ப சூழல். எங்களுக்கும் எல்லாருக்குமே குடும்ப, பொதுவாகவே எல்லாருக்கும் குடும்ப சூழல் இருக்குது. சமாளிக்கக்கூடிய வலையை கையில் இருக்கும்போது ஓரளவுக்கு அவங்க திரும்ப வந்துடுறாங்க மீண்டும். ஆனா இந்த சூழ்நிலை வந்து அவரால் வந்து சமாளிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்க.
வெளியில வர முடியாது.
ரொம்பவும் அந்த மருத்துவ ரீதியான காரணங்களை பொதுவாக இல்லாத பொது வெளியில சொல்ல முடியாது. சுருக்கமாக சொல்லணும்னா உங்க மனைவிக்கு வந்து முதலில் வந்து தண்டுவடத்துல ஒரு 2 அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்க. அந்த அறுவை சிகிச்சையால சரியா அவங்களால எந்திரிக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. எங்களால் அதிகபட்சம் இவ்வளவுதான் எங்களால் பகிர்ந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா, எஸ் எஸ்,
படுத்த படுக்கையா இருக்காங்கன்னே வச்சுக்கிறோங்க. அவங்களால வந்து எந்த அளவு வேலையும் பண்ண முடியாது. சகோதரர் தான் கூட வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிறாரு. அந்த ஒரு காரணத்தாலே அவர் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிதி ரீதியாகவும் மனைவியை கூட இருந்து பார்த்துக்கிறதால வேலைக்கும் சரியாக செல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
செல்ல முடியாத
நிதின்னு சொன்ன உடனே ஏன் வேலைக்கு போகலன்னு அடுத்தவங்க கேட்பீங்க. வேலையும் இதனால் தடைப்பட்டதால் மொத்தமாக நிதி ரீதியாக மொத்தமாக நிதி சுமையால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு நாங்கள் வந்து நம்மளோட பயணிக்கிறார். அவருக்கு நம்மளால் இயன்ற உதவி நாங்கள் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுப்போம். இதே மாதிரி வேற யாராவது பண்றவங்க இருந்தால் அவர்களை எங்களால் வழிகாட்ட முடியும்.
அவ்வளவுதான் கொடுக்கும்.
நீங்க யாராவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, நல்லது பண்ணுச்சுன்னா இவருக்கு இருக்காரு. நீங்க 10 ரூபா போட்டாலும் சரி, 50 ரூபா போட்டாலும் சரி, 1000 ரூபா போட்டாலும் சரி, உங்கள் விருப்பம் தான். அது நாங்கள் யாரையும் கணக்கு கேட்கப்பதில்லை. நீங்கள் அனுப்பிய பணத்துக்கான ரசீதோ இல்லை விவரமோ யாருக்கும் அனுப்பவும் தேவையில்லை.
அது எங்களுடைய டீட்டெயில் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக வந்து காசோட டீட்டெயில் தான் கொடுத்துருக்கோம்.
எதுவுமே காசியோட மட்டும் தான் அவரோட மொபைல் ஃபோன் பேயோட ஜிபேயோட UPI ID தான் தரோம். ஃபோன் நம்பர் தரலாம்னு நினைச்சோம். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் ஃபோன் நம்பரை தர முடியாத ஒரு சூழ்நிலை.
ஏன்னா சில உறவுகள் வந்து புரிந்து கொள்ளாம நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க வந்து.
ஃபோன் பண்ணி அவர் மருத்துவ ரீதியாக ஓடிட்டு இருக்கும்போது மற்ற சந்தேகங்கள் கேட்பார்கள்.
ஆமா,
அது இப்படி இல்லைன்னா மருத்துவ ரீதியாக ரொம்ப ஆழமான கேள்விகள் கேட்கும்போது அவருக்கு மனது புண்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்றக்காக நாங்கள் UPI ID மட்டும் தரோம்.
சூழல் வரும். எஸ்,
ஒருவேளை அவருக்கு நீங்கள் பண ரீதியாக செய்ய முடியாது, அல்லது நீங்க கடை ஏதாச்சும் சூப்பர் மார்க்கெட்ல மல்லிகை கடை அந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா அவர்களுக்கான மல்லிகை கடை, மல்லிகை சாமான்கள், அல்லது வேற அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் போறாங்க, அவர் கல்வி செலவு யாராச்சும் கேட்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு சில நல் உள்ளங்கள் எனக்கு காசா கொடுத்தா திருப்தி இல்லை, பொருளா கொடுத்தா திருப்தி இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமா நம்மளோட மின்னஞ்சலை நாங்கள் டிஸ்பிளேல தரோம். அந்த மின்னஞ்சல் உங்களை பத்தின தகவல் அனுப்புங்க, நாங்களே உங்களை தொடர்பு கொண்டு கண்டிப்பா பேசுறோம். என்னடா இவ்வளவு உதவி கேட்குறாங்க, ஃபோன் நம்பரை தர மாட்டேன்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதாவது அவருடைய மருத்துவம் வீடு, மருத்துவமனை வீடுன்னு சொல்லி ஒரு ஓட்டத்தில் இருக்கிறதால முழுவதுமா எங்களால் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். அவர் மீண்டும் வந்திருக்கிறோம். கண்டிப்பா பழைய மாதிரி எங்களோட சேர்ந்து வீடியோக்கள் பண்ணுவார். இனி வரக்கூடிய எல்லா மீட்டிங்லையும் அவர் கலந்துக்கிடுவார். அவர் இன்னும் நிறைய கேட்க வேண்டிய தகவல்கள் நிறைய இருக்குது. அது பொது வெளியில் அது கண்டிப்பா இது வந்து எங்களுடைய வேண்டுகோள் தான்.
இருக்கு இருக்கு, கண்டிப்பா நிச்சயம்.
அது அதாவது விருப்பம் இருக்கிறவர்கள் தாராளமாக செய்யலாம்.
திரையில் தோன்றக்கூடிய அந்த UPI ஐடியை வந்து
UPI ஐடிக்கு நீங்க கண்டிப்பா உங்களால இயன்றதை நீங்க செய்யுங்க.
டிஸ்கிரிப்ஷன்லையும் UPI ஐடியும் காசியோட மெயில் ஐடியும் கொடுத்துருக்கோம்.
மெயில் ஐடி தந்துடும், தொடர்பு கொள்ளுங்க.
உங்களுக்கு முகவரி வேணும் அப்படின்னா நீங்கள் காசியை தொடர்பு கொண்டு மெயில் பண்ணீங்கன்னா அவர் டீட்டெயில் சொல்லுவார். நீங்கள் டீட்டெயில் வந்து அவர்கிட்ட கேட்க
காசியோட மெயில் ஐடி, நம்ம Common Man channel mail ID, ஏதாச்சும் மெயில் ஐடி, உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்குதோ நீங்க அவங்களுக்கு நீங்க கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
மெயில் ஐடி தகவல் எஸ்,
அது இல்லை 3 பேருக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் மெயில் மூலமா. அது கண்டிப்பா நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு இருக்கிறோம். முன்கூட்டியே அதாவது ஒரு சில பேருக்கு சரி கஷ்டப்படுறாரு ஏதாச்சும் நம்மளும் செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா
அதாவது எங்களுக்கும் அதே மாதிரி தான் நிதி நிலைமை இருக்குது, எங்களால உதவி செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க மனைவி சீக்கிரம் குணமாகி வந்தால் அதுவே பெரிய சந்தோஷம் என்று வேண்டிக் கொண்டாலோட எங்களுக்கு பெரிய, அதுவும் உங்களுக்கு ஒரு நன்கொடை தான் எங்களுக்கு அது.
எஸ், இதுவே வந்து பெரிய பிரார்த்தனை செய்தாலே எங்களுக்கு அதுவே ஒரு பெரிய உதவி தான்.
கண்டிப்பா அதுவும் ஒரு வகையான எங்களுக்கு நன்கொடை தான், அதுவும் மிக்க மகிழ்ச்சி தான்,
ஸோ அதனால உதவி செய்தால் மட்டும்தான் மனிதர்கள் அப்படின்னு இல்லை, ஒருத்தருக்காக நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வேண்டுனாலே அதுவே பெரிய உதவி தான்.
பெரிய
அதையும் நாங்கள் மனதார வரவேற்கிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. தொடர்ந்து காசி எங்களோட பயணிப்பார். அந்த பயணிக்க வைக்கணும் அப்படின்னா அது உங்கள் கையில் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி.